ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது திடீர் தாக்குதலை ஆரம்பித்த Israel. தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது எல்லை தாண்டிய தாக்குதலை மேற்கொள்ள Israel இன் விமானப்படை தயாராகி வருகிறது. தங்களது விமானப்படை லெபனானின் கானா பகுதியில் ஒரு குழுவை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய தரப்பு அறிவித்துள்ளது. ஆனால் இது தொடர்பாக ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த தகவலையும் வெளியிடவில்லை. லெபனான் போராளிகள் பயங்கரவாத திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்துள்ளதாக Israel இன் விமானப்படை தமது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக Israel இன் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் பரந்த இலக்குகள் முழுவதையும் தாக்கி அழித்ததாக தெரிவித்துள்ளது. மேலும் வான்வழி தாக்குதல்கள் ஐதா அல் சாப் மற்றும் கவர் கிலா பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனான் மற்றும் Israel எல்லையில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்பொழுது தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஃபா நகரில் கூடுதல் படைகள் நுழையும் Israel பாதுகாப்பு மந்திரி. Israel ராணுவம் ரஃபா நகர் மீது தாக்குதலை நடத்த தொடங்கியிருக்கிறது. இதனால் மக்கள் தொகை அடர்ந்த ரஃபா நகரிலிருந்து சுமார் 6 லட்சம் மக்கள் முகாமுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுதம் வழங்க மாட்டோம் என Israel உக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. முழு அளவில் ரஃபா மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் வலியுறுத்திய நிலையில் Israel சிறிய அளவிலான வரையறுக்கப்பட்ட தாக்குதல் நடத்தப்படும் என Israel தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஃபா மீதான தாக்குதல் தொடரும், கூடுதல் படைகள் ரஃபா நகருக்குள் நுழையும் என Israel நாட்டின் பாதுகாப்புத்துறை மந்திரி யோவ் காலன் தெரிவித்துள்ளார். மேலும் ரஃபாவில் உள்ள hamas அமைப்பின் சுரங்கங்களை அழித்து 20க்கும் மேற்பட்ட hamas அமைப்பினரை கொன்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் காசா முனையின் மற்ற பகுதிகளில் hamas அமைப்பினர் ஒன்றிணைந்து Israel மீது தாக்குதல் நடத்துவதாக கூறப்படுகிறது. அப்படி தாக்குதல் நடத்துபவர்களை ஒழித்து கட்டியதாக Israel ராணுவம் தெரிவித்திருக்கிறது. hamas அமைப்புக்கு ஆதரவாக லெபனானிலிருந்து 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் Israel நோக்கி தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.